நம்ம இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்பவுமே முக்கியமான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா ஆஷாட நவராத்திரி. ஆஷாட நவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போ வரப்போகுது, அந்த நவராத்திரி யாருக்காக கொண்டாடப்படுது, அதனால் நம்ம வழிபடுறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாமா? பொதுவாகவே ஒரு வருடத்தில் நான்கு நவராத்திரிகள் கொண்டாடப்படும். ஒவ்வொரு நவராத்திரிகளும் ஒவ்வொரு சக்திக்கு உகந்ததாக கொண்டாடப்படுது. முதலாவது பங்குனி மாதம் அமாவாசைக்கு அப்புறம் வர்ற ஒன்பது நாட்களும் வசந்த நவராத்திரியாக கொண்டாடப்படும். இரண்டாவதா ஆனி மாதத்துக்கு அமாவாசைக்கு அப்புறம் வர்ற ஒன்பது நாட்களும் ஆஷாட நவராத்திரியா கொண்டாடப்படும். மூன்றாவதா புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு அப்புறம் வர ஒன்பது நாட்களும் சாரதா நவராத்திரின்னு சொல்றாங்க. இந்த நவராத்திரி நம்ம எல்லாருக்குமே தெரியும், முப்பெரும் தேவிகளுக்காக கொண்டாடப்படுற நவராத்திரி. தை மாதம் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய ஒன்பது நாட்களும் ஷியாமலா நவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடப்படுது. இப்போ நம்ம பார்க்க போறது ஆஷாட நவராத்திரி. ஆஷாட நவராத்திரியை வாராகி நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. வாராகி தேவி யாரு அப்படின்னா சப்த கன்னிகள் ஏழு பேர் இருக்காங்க. பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு ஏழு சப்த கன்னிகள் இருக்காங்க. அவங்கள அஞ்சாவதாக இருக்கிறவங்க தான் வாராகி. அதனால தான் இவங்களை பஞ்சமி தேவி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதி பராசக்தியோட படைத்தலைவியும் இந்த வாராகி அம்மன் தான். எதிரிகளை அழித்து எதிரிகளின் மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களை அழித்து எதிரிகளையே நம்மவராக மாற்றக்கூடிய சக்தி உடையவள் இந்த வாராகி தேவி. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான தேவியோட அருளை பெறணும்னா உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் இருந்தால் மட்டும் போதும். அந்த தாய் ஓடோடி வந்து நம்மளோட கஷ்டத்தை தீர்க்கக்கூடியவள். எதிரிகளால் நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் கவசமாக இருந்து காக்கக்கூடியவள் தான் வாராகி. ஆஷாட மாதம் அப்படின்னா ஆனி மாதம் அப்படின்னு அர்த்தம். இந்த ஆனி மாதத்துல நல்ல மழை பொழிந்து விவசாயம் செழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூமி தாயே பயிர்களை கருக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் ஏற்கலப்பையும் உலக்கையும் வைச்சிட்டு இருக்க வாராகி தேவிக்கு இந்த ஆசாட நவராத்திரி சிறப்புடையதாக இருக்குது. இப்படிப்பட்ட பல அற்புதங்கள் நிறைந்த இந்த ஆஷாட நவராத்திரி எப்போ வருது அப்படின்னா ஜூலை மாதம் ஆறாம் தேதி ஆரம்பித்து ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி வரையும் இந்த நவராத்திரி கொண்டாடப்படுது. ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு வாராகி தேவியை எப்படி வழிபடலாம் அப்படின்னா, நீங்கள் அமாவாசை அன்னைக்கே விக்கிரகம் வச்சிருந்தாலும் சரி, ஃபோட்டோ வச்சிருந்தாலும் அதை எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க.
பொதுவாகவே நவராத்திரி அப்படின்னா கலச வழிபாடு இருக்கும். கலசத்தில் வாராகி தேவியை எழுந்தருள செய்யணும். கலசத்தில் என்னென்ன போடலாம் அப்படின்னா,
நீங்கள் வைக்கிற கலச செம்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம், பன்னீர், எலுமிச்சம்பழம் ரொம்ப முக்கியம் எடுத்துக்கோங்க. மஞ்சள், குங்குமம், ஏலக்காய், ஜவ்வாதும் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு ஒன்று ரூபி காயினும் போட்டுக்கோங்க. அப்புறம் அஞ்சு ஒன்பது அப்படின்னு ஒற்றை எண்களில் அந்த மா இலையை வந்து சுற்றி வச்சு அதன் மேலே தேங்காவை நீங்கள் வைக்கணும். தேங்காவுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்படி தான் வந்து கலசம் ரெடி பண்ணணும். கலச செம்புக்கு கண்டிப்பாக நீங்கள் முப்புரி நூல் வந்து நீங்கள் சுற்றுங்க. ஐயர் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு செய்ய தெரியலை அப்படின்னாலும் சும்மா அதோட கழுத்து பகுதியில் மட்டும் கூட நீங்கள் ஒன் ஐந்து ஒன்பது அப்படின்ற சுத்துகளில் முப்புரி நூல் வந்து நீங்கள் சுற்றி எடுத்து வச்சுக்கலாம். உங்களோட வீட்டில் எந்த இடத்துல அம்பால உட்கார வைக்க போகிறீங்களோ அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு மணமேடை வச்சு அதன் மேலே ஒரு வாழை இலை விரித்து பச்சரிசி போட்டு அதில் அதன் பச்சரிசி மேலே மஞ்சள் குங்குமம் போட்டு அதுக்கு மேலே தான் இந்த கலசத்தை வைக்கணும். கீழே நீங்கள் வைக்கக்கூடாது. அந்த கலசத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வாராகி தேவி அம்மாவோட
ஃபோட்டோ இருந்தாலும் சரி, விக்கிரகமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் எடுத்து வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நவராத்திரி ஒன்பது நாளும் வாராகி தேவி நம்ம வீட்டுக்கு வர போகிறாங்க. அப்போ நம்ம வீட்டுக்கு வர்ற அந்த தேவியை எவ்வளோ அழகாக உங்களால் அலங்காரம் பண்ண முடியுமோ அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. கலசத்துக்கு வஸ்திரம் போடுங்க. தேவிக்கு நறுமணம் நிறைந்த மலர்களால் அழகாக அலங்காரம் பண்ணுங்க. அர்ச்சனைக்கு நீங்கள் குங்கும குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. அந்த ஒன்பது நாளும் நெய்வேத்தியம் உங்களுக்கு முடிஞ்ச நெய்வேத்தியம் பண்ணுங்க. கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வைக்கலாம், மாதுளம்பழம் வைக்கலாம், சக்கரை பொங்கல் வைக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் நெய்வேத்தியமாக அம்மாவுக்கு படைச்சு ஆறு மணியிலிருந்து நைட்டு பத்து மணி வரையும், மாலை ஆறு மணியிலிருந்து நைட்டு பத்து மணி வரையும் நீங்கள் வராகி தேவியை வழிபடலாம். ஏன்னா நவராத்திரி அப்படின்னாவே ராத்திரி தான். அதுவும் வாராகி தேவிக்கான வழிபாடு இரவு நேரங்களில் பண்ணுறது ரொம்பவுமே விசேஷமானது. சாமிக்கு ரெண்டு சைடும் வந்து நீங்கள் குத்து விளக்கு ஏற்றி வைங்க. இல்லை குத்து விளக்கு இல்லை அப்படின்னா அகல் விளக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே எப்போ பண்ணுறீங்க அப்படின்னா முன்னாடி நாள், அதாவது அந்த அமாவாசை அன்னைக்கே வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மறுநாள் ஆறாம் தேதி மாலையில் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கலாம். முதல்ல வந்து முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வழிபட்டுக்கோங்க, குலதெய்வத்தை வழிபட்டுக்கோங்க. அப்புறம் வாராகி தேவியை மனசார வேண்டிக்கிட்டு உங்களோட வேண்டுதல் எல்லாத்தையும் வாராகி தேவி கிட்ட சொல்லுங்கள். மந்திரங்கள் தெரிஞ்சால் மந்திரங்கள் பாடுங்க. மந்திரம் எதுவுமே தெரியலையா, ஓம் வாராகி தேவியே நமோ நமக அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு வாட்டி சொல்லி பாடுங்க. குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. மன நிறைவோட பூஜையை செய்யுங்க. இந்த ஒன்பது நாளும் மனசில் எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல் நூறு சதவீதம் என்னோட வேண்டுதலை இந்த தாய் நிறைவேற்றி வைப்பா அப்படின்ற முழு நம்பிக்கையோட அந்த தாயை நீங்கள் வேண்டுங்க. கண்டிப்பாக அடுத்த ஆஷாட நவராத்திரிக்குள்ள உங்களோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பா வாராகி தேவி. அப்புறம் ஒன்பது நாள் முடிஞ்ச உடனே பூஜையில் முடிச்சுட்டு கொஞ்சமாக அந்த கலசத்தை நகர்த்தி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மறுநாள் அதை எடுத்து அந்த பச்சரிசியெல்லாம் வந்துட்டு நீங்கள் சக்கரை பொங்கல் செய்து உங்களோட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள, வீட்டில் இருக்கிறவங்களாம் நீங்கள் நீங்கள் சாப்பிட்லாம். தேங்காவையும் அதே மாதிரி பிரசாதமாக எல்லாருக்குமே கொடுக்கலாம். அப்புறம் அந்த விக்கிரகம் இருந்தாலும் விக்கிரகம் இல்லை ஃபோட்டோ வச்சுருந்தீங்கனாலும் அதை எடுத்து அழகாக உங்களோட பூஜை அறையில் வச்சுருங்க. இவ்வளோதாங்க. இதுலேயும் சிலர் வந்து சொல்லுவாங்க ஒன்பது நாள் தொடர்ந்து பண்ண முடியாது, ஏதாவது ஒரு நாள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்காக இந்த விஷயம். இந்த ஒன்பது நாளில் பஞ்சமி திதி இருக்குது. அந்த பஞ்சமி திதி அன்னைக்காவது வாராகி தேவியை மனசார வழிபட்டு நெய்வேத்தியம் படைச்சு உங்களோட வேண்டுதலை வைங்க. இந்த ஒன்பது நாள் நீங்கள் செய்கிற பூஜைக்கான பலன் எவ்வளோ கிடைக்குமோ அதே பலனும் அந்த பஞ்சமி அன்னைக்கு அந்த ஒரு நாள் நீங்கள் வேண்டும் போது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு நாளாவது நீங்கள் தவற விடாமல் கண்டிப்பாக நீங்கள் பஞ்சமி தேவியான வாராகி தேவியை நீங்கள் வழிபடுங்க. இந்த அற்புதமான நாட்களை தவற விட்டுடாதீங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.